1975ஆம் ஆண்டு இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம். அப்போ பிரதமரா இந்திரா காந்தி எடுத்த ஒரு தவறான முடிவு இந்திய ஜனநாயகத்தோட ஆணி வேரையே அசைத்து பார்த்ததுங்க. மக்களுக்கு எதிராக எடுத்த இந்த நடவடிக்கையால் 1977 தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தார் இந்திரா காந்தி. ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்று மொரார்ஜி தேசாய் பிரதமரா பதவியேற்றார். ஆனால் 3 வருஷத்துல, அதாவது அடுத்து வந்த 1980ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் யாருமே எதிர்பாராத வண்ணம் இந்திரா காந்தி வெற்றி பெற்று பிரதமரானார். எப்படி நடந்துச்சு இந்த அதிசயம்? emergency வடு மக்களின் மனதிலிருந்து மறையாத காலத்திலையும் எப்படி கிடைத்தது இந்த வெற்றி? இந்திரா காந்தியை கைது செய்து tihar ஜெயிலில் அடைச்சதா, இல்லைனா எதிர்கட்சிகளிடையே இருந்த ஒற்றுமையின்மையா? படுதோல்வியிலிருந்து ஃபீனிக்ஸ் பறவை போல எப்படி மீண்டு எழுந்தார் இந்திரா காந்தி? 3 வருடங்களில் நடைபெற்ற சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகள் என்னென்ன? அரசியல் சதுரங்கத்தில் என்ன வேணா நடக்கலாம்ல. அப்படி நடந்த அரசியல் மாற்றங்களை பற்றி விரிவாக பார்க்கலாமா? Welcome to Ezhil Talks. 1966ஆம் ஆண்டு அப்போதைய இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ரஷ்யாவுக்கு போயிருந்தப்போ திடீர்னு இறந்து போயிட்டார். இந்தியாவோட அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு பெரும் தலைவர் காமராஜருக்கு வந்ததுங்க. ஏற்கனவே பிரதமர் பதவியின் மீது மொரார்ஜி தேசாய்க்கு விருப்பம் இருந்துச்சு. ஆனால் காமராஜரோ இந்திரா காந்திக்கு தான் பிரதமராகக்கூடிய தகுதி இருக்குன்னு நினைச்சார். அதோட விளைவு, காங்கிரஸ் எம்பிக்கள் இடையே நடந்த ரகசிய வாக்களிப்பில் பெருவாரியான வாக்குகள் பெற்று இந்திரா காந்தி பிரதமர் ஆனாங்க. இந்தியாவோட முதல் பெண் பிரதமரான பெருமை இந்திரா காந்தியையே சேரும். அதுக்கப்புறம் வந்த 1967, 1971 வந்த 2 நாடாளுமன்ற தேர்தல்களிலும் காங்கிரஸ் மெஜாரிட்டியை வெற்றி பெற்றது. காலம் பிரதமர் இந்திரா காந்தியை ஒரு இரும்பு மனிதரா, ஒரு தன்னிச்சையா முடிவு எடுப்பவராகவும் மாற்றியது. 1971 நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றி பெறுவதற்கு இந்திரா காந்தி ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். இதனால் அவர் புகழின் உச்சிக்கே போனார்னு சொல்லலாம். புகழின் உச்சிக்கு சென்ற பலருக்கும் அடுத்து ஒரு வீழ்ச்சி இருக்கத்தானங்க செய்யும்.
இந்திரா காந்தி வாழ்க்கையிலையும் ரேபரேலி தேர்தல் மூலம் விதி விளையாடியது. 1971ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசம் ரேபரேலி தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் இந்திரா காந்தி அவரை எதிர்த்து போட்டியிட்ட ராஜநாராயணனை விட 1 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். ஆனாலும் அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க கோரி ராஜ் நாராயண் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். தேர்தல் பணிகளுக்காக அரசு அலுவலர்களை பயன்படுத்தினார் என்பதுதான் அவர் வைத்த முக்கியமான குற்றச்சாட்டு. 12 ஜூன் 1975 அன்னைக்கு நீதி அரசர் ஜக்மோகன் சின்ஹாவால் வழங்கப்பட்ட தீர்ப்பு இந்திரா காந்திக்கு ஒரு பேரிடியாகவே இருந்துச்சுங்க. அவரது தேர்தல் வெற்றி செல்லாதுன்னும் மேலும் 6 வருடங்களுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாதுன்னும் தீர்ப்பு வெளியாகியது. இந்திரா காந்திக்காக பிரபல வக்கீல் நானி பல்கிவாலாவும் ராஜ் நாராயணனுக்காக சாந்தி பூஷனும் ஹைகோர்ட்டில் ஆஜரானாங்க. இந்திரா காந்தி குறுக்கு விசாரணைக்காக நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்திருந்தது அப்போ ரொம்பவும் பேசப்பட்டது. நாட்டில் ராஜ் நாராயணன் மொரார்ஜி தேசாய் மூலம் போராட்டங்களும் வெடிக்க ஆரம்பிச்சது. ஒரு குழப்பமான அரசியல் சூழ்நிலையில பிரதமர் இந்திரா காந்தி குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமதை அவசர நிலையை அறிவிக்குமாறு கூறினார். குடியரசுத் தலைவர் emergency டிக்ளேர் பண்ணார். உடனடியாக பத்திரிகைகள் முடக்கப்பட்டன. எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். மிகவும் கடுமையான மிசா மற்றும் காஃபி ஃபோசா சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டன. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சதி வேலைகளால் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. குஜராத்திலும் தமிழ்நாட்டிலும் ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. இந்திரா காந்தியின் மகன் சஞ்சய் காந்தியால கட்டாய குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அமல்படுத்தப்பட்டது. சட்டப்படி நீண்ட நாட்கள் அவசர நிலையை நீட்டிக்க முடியாததால இந்திரா காந்தி 1977ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை அறிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். தேர்தலில் ஜனதா கட்சி 298 இடங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. உத்தரப்பிரதேசம் ரேபரேலி தொகுதியில் இந்திரா காந்தி ராஜ் நாராயணனிடம் 55,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் மிகவும் மோசமாக தோற்று போனார். மொரார்ஜி தேசாய் இந்தியாவின் பிரதமரானார். காங்கிரஸ் இல்லாத கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மொரார்ஜி தேசாய், ஜக்ஜீவன் ராம் மற்றும் சரண் சிங் இடையே இருந்த ஒற்றுமை இன்மையால் ஆட்சியில் நிலையற்ற தன்மை இருந்துச்சுங்க. எதற்கும் மனம் தளராத இந்திரா காந்தி இந்த சூழ்நிலையை ரொம்ப சரியாவே பயன்படுத்திக்கிட்டார்னு சொல்லலாம்.
1977ஆம் ஆண்டு பீகார் பெல்சி கிராமத்தில் ஜாதி மோதலால் தலித் மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறதுக்காக இந்திரா காந்தி பெல்சி கிராமத்துக்கு போனார். அது ஒரு மழைக்காலம், ரோடு வசதி கூட சரியா இல்லை. ஆனால் அந்த கிராமத்துக்கு காரில் போக முடியாமல் டிராக்டரில் போய் அதுவும் கொஞ்சம் தூரத்தில் நின்று போக யானையின் மீது ஏறி 3 மணி நேரம் சவாரி செஞ்சு அந்த கிராமத்துக்கு போனார். மக்களை சந்தித்து அவங்களோட குறையை கேட்டறிந்தார். இந்திரா காந்தியோட இந்த செய்கை நாடு முழுவதும் மக்களுக்கு இந்திரா காந்தியின் மேல ஒரு நம்பிக்கையை கொடுத்ததுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் பாட்னாவுக்கு போய் ஜெயபிரகாஷ் நாராயணனை சந்திச்சார். அவர் இந்திராவை ஆசீர்வதித்து உங்களோட கடந்த காலம் மாதிரியே எதிர்காலமும் பிரகாசமா இருக்கணும்னு சொன்னார். இப்போ இந்திரா காந்தி மக்களின் ஆதரவை நேரடியா பெற நினைச்சார். கர்நாடகாவில் சிக்மகளூர் தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் எம்பி சந்திரகவுடா ராஜினாமா செஞ்சதுனால ஏற்பட்ட காலி இடத்தில் போட்டியிட முடிவு செஞ்சார். அவரை எதிர்த்து வீரேந்திர பட்டேல் போட்டியிட்டார். 1978ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த தேர்தலில் 77,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் மீண்டும் நுழைந்தார் இந்திரா காந்தி. ஆட்சியில் இருந்த குழப்பங்களால் ராஜ்நாராயணன் மொரார்ஜி தேசாய் ஆட்சி மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாருங்க. சரண் சிங்கின் கட்சி ஆதரவை விலக்கிக் கொள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மேல் வாக்கெடுப்பு நடத்துறதுக்கு முன்னாடியே மொரார்ஜி தேசாய் 15 ஜூலை 1975 அன்னைக்கு தன்னோட பதவியை ராஜினாமா செய்தார். இதுக்காகவே காத்திருந்த இந்திரா காந்தி சரண் சிங்க்கு வெளியிலேருந்து ஆதரவு தருவதாக கூறினார். இதன் காரணமா 26 ஜூலை 1979 சரண் சிங் இந்திய நாட்டின் பிரதமரானார். ஜனதா அரசு ஆட்சியில இந்திரா காந்தியை சட்டத்தின் முன் நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேணும்னு விரும்பியது. அக்டோபர் 1977 இந்திரா காந்தியை லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி கைது செய்தது. ஆனா ஜனதா அரசு அவரை நீதிபதி முன் நிறுத்தும் பொழுது நீதிபதி குற்றச்சாட்டுகள் தெளிவா இல்லை என கூறி அவரை உடனடியாக விடுவிக்க சொல்லிவிட்டார். இது மக்களிடையே ஜனதா அரசின் மேல ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தியதுன்னே சொல்லலாம். நாடாளுமன்றத்தில் இந்திரா காந்தி வந்தப்புறம் மற்றொரு பிரச்சனையும் தலை தூக்கியதுங்க. கடந்த ஆட்சியில சஞ்சய் காந்தி மற்றும் மாருதி நிறுவனம் சார்ந்த கேள்விகளுக்கு அரசு அதிகாரிகளை பதிலளிக்க முடியாமல் தடுத்ததாக கூறி உரிமை மீறல் பிரச்சனையை எழுப்பினர். அதை விசாரித்த நாடாளுமன்றத்தின் உரிமை மீறல் குழு இந்திரா காந்தி நாடாளுமன்றத்தை அவமதித்ததாகவும் உரிமையை மீறியதாகவும் கூறியது. கடைசியில இந்திரா காந்தி நடப்பு கூட்டம் முடிகிற வரைக்கும் சிறையில் இருக்கணும்னு நாடாளுமன்றம் முடிவெடுத்தது. அதன்படியே tihar சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு வாரம் கழிச்சு வெளியில் வந்தார் இந்திரா காந்தி. ஆனா எதிர்பாராத விதமா இந்திரா காந்திக்கு பொதுமக்களோட ஆதரவு பெருகியது.
சரண் சிங் பிரதமர் ஆவதற்கு இந்திரா காந்தி ஆதரவளித்தார். ஆனால் சரண் சிங் பிரதமர் ஆனப்புறம் இந்திரா காந்தி வீட்டுக்கு வர்றதா சொல்லிட்டு அப்புறமா தவிர்த்து விட்டார். இதனால் கோபமடைந்த இந்திரா காந்தி பதவியேற்ற 22 நாட்கள்ல தன்னோட ஆதரவை வாபஸ் பெற்றார். சரண் சிங் நாடாளுமன்றத்துக்கு போகாமலேயே ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயமாயிடுச்சு. விளைவு இந்திரா காந்திக்கு சாதகமாகியது. அடுத்து வந்த 1980 தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் பெற்று மீண்டும் பிரதமரானார் இந்திரா காந்தி. தோல்வியை கண்டு மனம் தளராமல் வெற்றியை நோக்கி செல்பவர்களே மாபெரும் தலைவர் ஆகிறார்கள். இரும்பு பெண்மணின்னு அழைக்கப்பட்ட இந்திரா காந்தி அவசர நிலைங்கிற தவறான முடிவினால் தோல்வியை தழுவினாலும் அசராமல் 3 ஆண்டுகளில் மீண்டும் மக்களின் ஆதரவை பெற்று ஒரு மாபெரும் தலைவரானார். அரசியல்ல எதுவும் நடக்கலாங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இல்லை.
Well, I would have liked to retire long ago, but one simply cannot leave the country at a time of difficulty.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.